வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH தமிழன். இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாடா பிளே அப்புறம் ஏர்டெல் இதில் வந்து ரெண்டு புது சேனல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழனோட ஆஃபரு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்மளுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் எல்லா நெட்ஒர்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேனலை வந்து புதுசாக லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பேக்கேஜ் ரேட் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க, சேனல் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்றுக்கும் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சேனல் வந்து புதுசாக டாடா பிளேயில் வந்து சேர்த்துருக்காங்க. அது என்னென்னா ரெண்டுமே தமிழ் சேனல்கள் தான். அது ஒன்று ராஜ் நகைச்சுவை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தந்தி ஒன் அப்படிங்கிற ரெண்டு சேனல் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ராஜ் நகைச்சுவைங்கிறது எந்நேரமும் காமெடி ஓடுற ஒரு சேனலு, தந்தி ஒன்றுங்கிறது பொழுதுபோக்குக்கான ஒரு சேனலு. ராஜ் நகைச்சுவை சேனல் நம்பரு உங்களுக்கு 1588 அப்படிங்கிற சேனல் நம்பரில் வந்து வரும். இது வந்து ஃப்ரீ தான். நீங்கள் பேசிக் பேக் என்ன பண்ணியிருந்தாலும் அதில் வந்து இந்த சேனல் வந்து வந்துடும். ரெண்டாவதாக இருக்க சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி ஒன்று, அது உங்களுக்கு 1537 அப்படிங்கிற சேனல் நம்பரில் வந்து இது வந்து வருது. இது உங்களுக்கு ஃப்ரீ தான். பேசிக் பேக் நீங்கள் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து வந்துடும். இது கூட வந்து என்னென்னா ஏர்டெல்லையும் இந்த சேனல் வந்து இதில் வந்து வர ஒரு சேனல் வந்து சேர்த்துருக்காங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தந்தி ஒன் அப்படிங்கிற சேனலு. இது உங்களுக்கு 778 அப்படிங்கிற சேனல் நம்பரில் வந்து வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நேற்றே ஆனால் அது வந்து விட்டுருந்தாங்க, ஆனால் படம் வரல. இன்னிலிருந்து தான் தந்தி ஒன்று வந்து வருது. ராஜ் நகைச்சுவை இன்னிலிருந்து தான் வருது. தந்தி ஒன்று டாடா பிளேயில் நேற்றே வந்து வந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன தகவல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.